சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 29வது தலைப்பு அருட்பத்து ஆறாந்திருப்பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைந்தெழு துளங்கொளி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் உருசுவை அளிக்குமாரமுதே செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தடைத்தால் அதந்துவே என்றருளாயே. இறைவா, உன்னிடத்திலே நான் இவ்வளவு தூரம் வேண்டுகின்றேன், அது என்ன என்றாவது கேட்கக்கூடாதா? துப்பனே, துப்புன்னா வலிமைன்னு அர்த்தம். ஆன்மாக்களுக்கு வலிமை ஆண்டவன் தானே. என்னிடத்திலே இறைவன் இருக்கிறான் என்றால் அதைவிட வலிமை வேறென்ன இருக்கிறது? பெரியாழ்வார் பாடுவார், துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் யானைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணைப் பள்ளியானே துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே. துப்புனா வலிமை. வலிமை உடையவர்களை நாம் ஏன் சென்றடைகிறோம்? நமக்கு துன்பம் வரும் பொழுது காப்பாற்றுவார்கள் என்றுதானே. துப்பன்னா ஆன்மாக்களுக்கு வலிமை தரக்கூடிய பெருமான். துப்பனே தூயாய், எம்பெருமான் தூயவன். நெருப்பு, அந்த தூய்மை அடியார்களையும் வந்து சேரும். தூய வெண்ணீரு துதைந்தெழு துளங்கு ஒளி வயிரத்து ஒப்பனே. தூய வெண்ணீரு நெருங்கியதால் விளங்கக்கூடிய ஒளிமிக்க வயிரம் போன்றவனே. அவன் திருமேனி செக்கர்மேனி, அதிலே இந்த வெண்ணீர் வயிரம் மாதிரி பளபளக்கிறது. துப்பன் என்றாலே பவளம் போன்றவன் என்று ஒரு பொருளும் உண்டு. துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைந்தெழு துளங்கு ஒளி வயிரத்து ஒப்பனே. ஒளிமிக்க வயிரம் போல் ஒளி வீசக்கூடிய பெருமானே. இதெல்லாம் திருப்பெருந்துறையிலே எம்பெருமானை முதலில் கண்டாரே அந்த நினைப்பு, அந்த இடம், அந்த மலர், அந்த குருந்த மரம், இதெல்லாம் நினப்புல அப்படியே நிற்குது. அதனாலே அதையெல்லாம் ஒவ்வொரு பாடலிலும் அனுபவித்து பேசுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை. துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைந்தெழு துளங்கொளி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் உருசுவை அளிக்குமாரமுதே.
உன்னை யாரெல்லாம் இடைவிடாமல் நினைக்கிறார்களோ அவர்கள் மனத்தில் இனிய சுவை தரும் அரிய அமுதமே. உள்குவார்னா நினைப்பார். உரு சுவை அளிக்கும் ஆரமுதுன்னா இனிய சுவை தரக்கூடிய அரிய அமுது. ஆண்டவனை எவ்வளவுக்கெவ்வளவு நினைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு மனத்தில் அமுதம் ஊறும். நினைக்க நினைக்க தித்திப்பெனது நெஞ்சில் கொடுக்குதே, நின்பாலன்றி பிறர்பாற் செல்ல நெஞ்சம் நடுக்குதே. வள்ளற் பெருமான் சொல்லுவார், நினைக்க நினைக்க தித்திப்பெனது நெஞ்சில் கொடுக்குதே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வே வாழ்ந்திடலாங்கண்டீர் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து, அடே அப்பா எத்தனை முறை நினைக்கிறது, எத்தனை முறை உணர்வது. உன்னை உள்குவார் மனத்தில் உரு சுவை அளிக்குமாரமுதே. செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். செப்பம்னா திருத்தமான அர்த்தம். செப்பமாம் மறைனா திருத்தமான வேதங்கள் சேர்ந்த திருப்பெருந்துறை. அந்த ஆளு வேலையை செப்பமாய் செய்திருக்கிறார் என்று இலங்கையில் சொல்வார்கள். செப்பம்னா திருத்தம்னு அர்த்தம். செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. செப்பமாம் மறை திருத்தமான வேதம். என்ன அர்த்தம்? யாரெல்லாம் வேதங்களை ஓதுவார்களோ அவர்களை செப்பமாக்கக்கூடிய வேதம். செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அப்பனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. எம்பெருமானே, என் அப்பனே, துப்பனே தூயாய் தூய வெண்ணீர் துதைந்தெழு துளங்கொளி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் உருசுவை அளிக்குமாரமுதே. செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அடுத்து ஏழாவது பாடல். மெய்யனே. மெய்யன்னா உண்மை பொருளானவன். யாரெல்லாம் உண்மையாயிருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்மை பொருளானவன். மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலாய் என்னைப் போல பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடி உடைய கோமான் என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலையிலே பாடுவார்.
மெய்யாயிருப்பவர்களுக்கு இறைவன் மெய்யாயிருப்பான், பொய்யென்று சொல்பவர்களுக்கு பொய்யாய் போய்விடுவான். மெய்யனே விகிர்தா. விகிர்தன்னா தெரியுமா? பலவேறு வடிவம் எடுப்பவன். உயிர்களின் பக்குவத்திற்கு தகுந்த மாதிரி பலவேறு வடிவம் எடுப்பவனுக்கு விகிர்தன் என்று பெயர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தடுத்து ஆட்கொள்வதற்கு சிவபெருமான் வயதான கிழவராக வந்தார். மாணிக்கவாசகப் பெருமானுக்கு அருள் செய்வதற்கு குருந்த மரத்தின் கீழ் ஒரு அந்தண கோலத்தில் வந்தார். சிறு தொண்டருக்கு அருள் செய்வதற்கு பைரவ கோலத்தோடு வந்தார். திருநீலகண்டருக்கு அருள் செய்வதற்கு சிவனடியார் கோலத்தில் வந்தார். சாப்பாடு போடக்கூடிய காரைக்கால் அம்மையாருக்கு அருள் செய்ய அமுது செய்யும் திருத்தொண்டராக வந்தார். ஆனாய நாயனார் குழல் ஊதினார். எந்த சோதனையும் கிடையாது, அப்படியே அழைத்து கொண்டு போய்விட்டார். யார் யாரை எப்படி எப்படியெல்லாம் தடுத்து ஆட்கொள்ள வேண்டுமோ அவர்கள் பக்குவத்திற்கு தகுந்த மாதிரி வேறு வேறு வடிவம் எடுத்து தடுத்தாளும் பெருமானே. அதான் விகிர்தாங்கிறதுக்கு பொருள். உயிர்களின் பக்குவத்திற்கேற்ப பல உருவம் எடுத்து ஆள்பவனே. மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே. மேருமலையை வில்லாக வளைத்து அடையார்கள் புறம் மூன்றையும் எரித்த கையனே. பகைவர்கள் முப்புறம் எரித்த கையனே. காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்னமேனி செய்யனே. திருவடியால் உதைத்து காலனை கோபித்த தழல் பிளம்பு போன்ற சிவந்த மேனியை உடையவனே. கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்னமேனி செய்யனே. செய்யன் என்றால் சிவப்பானவன் என்று பொருள். மூணுது சொல்லிவிட்டார். கையை சொன்னார், காலை சொன்னார், திருமேனியை சொன்னார். முப்புறம் எரிப்பதற்கு வில்லேந்தியது கை, காலனை உதைத்தது கால், கடுந்தழல் பிளம்பாக காட்சி கொடுத்தது திருமேனி. மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே. காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்னமேனி செய்யனே. செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே. ஐயன்னா தலைவன் அர்த்தம். ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திருப்பெருந்துறையிலே செல்வத் திருப்பெருந்துறையிலே. அது என்ன திருப்பெருந்துறைக்கு செல்வத் திருப்பெருந்துறைன்னு பேர்? பெருந்துறைன்னு சொன்னாலே பிறப்பு போயிடுமா. பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து சொன்னதும் பிறவி அருமானால் அது செல்வத் திருப்பெருந்துறைதானே. மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்னமேனி செய்யனே செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. நான் உன்னை அன்பினால் அழைத்தால் அது என்ன என்றாவது கேட்க மாட்டாயா? அடுத்து எட்டாந்திருப்பாடல். முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர் பறித்திரைஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. முத்தனே, முத்தன்னா பாச நீக்கம் பெற்றவன். மோட்சம்னா என்ன அர்த்தம்ங்கிறீங்க? அறம் செய்வது நம்முடைய நோக்கம், ஈதல் அறம். தீவினை செய்யாமல் ஈட்டுவது பொருள். காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டது இன்பம். ஆண்டவனை நினைச்சு இந்த மூன்றையும் விட்டது பேரின்ப வீடு. மோட்சம்னா என்ன அர்த்தம்? விடுவது. இறைவன் இயல்பாகவே பாசங்களை விட்டவன், அதனாலே அவனுக்கு பேரு முத்தன். இயல்பாகவே பாசநீக்கம் பெற்ற பெருமானே முதல்வா, எல்லாருக்கும் முதல் அவன்தான். முக்கணா, மூன்று கண்களை பெற்றவன், சூரியன் சந்திரன் அக்னி. முனிவா, தவம் மாணவன். முதல்வன் என்ன அர்த்தம் தெரியுமா? அவன்தான் என்றைக்கும் இருப்பவன். உலகம் அழிந்த பின்னாலேயும் முதல்வனாயிருந்து மீண்டும் படைக்கக்கூடிய ஆற்றலை பிரம்மனுக்கு கொடுப்பவன். முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர் பறித்திரைஞ்சி. ஆண்டவனை கும்பிடுற பொழுது பூமாலையும் பாமாலையும் பொன்மாலையும் சூட்டலாம். பொன்மாலை அப்படியே இருக்கும், மணக்காது. பூமாலை வாடிப்போய்விடும். பாமாலை என்றைக்கும் இருக்கும். மாணிக்கவாசக பெருந்தகை பாமாலை சூற்ற பொழுதே இந்த பூமாலையும் சூட்டுகிறார். எப்படி பூமாலை? மொட்டரா மலர் பறித்திரைஞ்சி. அப்படி அலரும் பருவம், அப்பத்தான் மலரப்போகுது. அதை பறிக்கணுமா? நம்மளே பறிக்கணுமா? அதை ஆண்டவன் திருவடியில் வைக்க வேண்டும். கடையில வாங்கப்படாது. மொட்டரா மலர் பறித்திரைஞ்சி அலரும் பருவத்து அரும்புகளை பறித்து உன் திருவடிகளில் இட்டு பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு அதோட பூவை சூட்டிட்டா போதும்னு விட்டுறப்படாது. நினப்பு முழுக்க அவனாக இருக்க வேண்டும். பக்தியாய் நினைந்து பாடும் அடியார்க்கு சிறந்த பரகதியை எம்பெருமான் கொடுக்கிறான், அவனையே கொடுக்கிறான். பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே. பக்தியோடு பாடினால் பரமன் தன்னையே தருவான். அருணகிரிநாத சுவாமி பாடுவார், பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிருப்புகழ் பாடி முத்தனா மாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமா தானசர்குணர்நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுதப் பெருமாளே. பக்தியால் யானுனை பலகாலும் பாட வேண்டும், திருப்புகழ் பாட வேண்டும், பக்தியோடு பாட வேண்டும். பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு, பக்தியோடு நினைந்து பாடும் அடியவர்களுக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும், சிறந்த பரகதியான உன்னையே கொடுத்து அருள் செய்யும் சித்தனே. சித்தன்னா சித்தமுடையவன்னு ஒரு அர்த்தம், எல்லாம் வல்ல சித்தன்னு ஒரு அர்த்தம், சித்தர்களுக்கு தலைவன்னு ஒரு அர்த்தம், திருவுளம் உடையவன்னு ஒரு அர்த்தம். சித்தர்னா யாரு? சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர். சிவலோகத்தை இங்கே பார்த்தவர்கள் சித்தர்கள். நித்தர் நிராமலர் என்று நம்முடைய திருமூலர் பேசுவார். இறைவன் சித்தன், சித்தம் உடையவன் சித்தன். தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரன் முகிழ்த்த நிராமய சித்தமூர்த்திதன் தாழினை சேர் 63 பதமலர் போற்றுவாம் என்பது துதிப்பாடல். சித்தனே, சித்தம் உடையவனே, செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். செல்வமிக்க திருப்பெருந்துறையில் செழுமையான மலர்கள் சூழ்ந்த குருந்த மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய அத்தனே, அத்தன்ன அப்பன் அர்த்தம். அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. உன் மீது அன்பு வைத்து அழைத்தால் அது என்ன என்றாவது கேட்க மாட்டாயா? அடுத்தது 9ஆம் திருப்பாடல். மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. மருளனேன், மருளன்னா மயக்கம் போட்டு கிடக்கிறவன், என்னன்னு புரியாம கிடக்கிறவன், சாக்கடைகளை கிடந்தாலும் அது சாக்கடைங்கிற நினப்பில்லாம கிடக்கிறவன். பெருமானே, நான் மருளன், மயங்கி கிடக்கக்கூடிய என்னை மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி. நீ ஒரு பார்வை பார்த்தாய், நயன தீட்சை செய்தாய், என்னுடைய மயக்கம் தெளிந்தது. நீ பார்த்தால் அன்றி அந்த மயக்கம் தீராது. மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி, மயங்கிக் கிடந்தவனாகிற என் மனத்து மயக்கத்தை தெளிய நீ உன் திருக்கண்களால் நோக்கினாய். என்ன ஆச்சு? மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே. உன் பார்வை பட்ட உடனே என் வினை எரிந்து போயிற்று. வினை எரிந்தால் இனி பிறவி கிடையாது, மறுமை கிடையாது, இம்மை கிடையாது. வினையினால தானே எல்லாம், நம்ம செஞ்ச காரியத்தினால தானே இம்மை மறுமை எல்லாம் ரெண்டும் போயிற்று. மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே. மயங்கி கிடந்தவனாகிற என் மனத்தில் மயக்கம் தெளிய நோக்கி மறுமை இம்மை ஆகியவற்றை இல்லை என்று ஆக்கிய மெய்ப்பொருளே. புனிதா, நீயும் புனிதன், உன்னை வழிபடக்கூடிய அடியார்களையும் புனிதனாக்குபவன். புனிதா, புனிதமளிப்பவனே. பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். பொங்குவாள் அரவம் சீறுகின்ற ஒளிமிக்க பாம்பு, கங்கை வேகமான கங்கை, ரெண்டையும் தாங்கக்கூடிய செம்மையான சடையை உடைய பெருமானே. ஒரு பக்கம் பாம்பு சீறுகிறது, ஒரு பக்கம் கங்கை வீறு கொண்டு விழுகிறாள். ரெண்டு பேருடைய வீறும் ஒடுங்கி தங்கி இருக்கும் செஞ்சடை கடவுளே. வேகமாக வந்த கங்கையும் வீறு கொண்டு வந்த பாம்பும் உன் திருச்சடையில் அமைதியாயிருக்கின்றன. அவற்றின் செருக்கை அடக்கி ஆளக்கூடிய பெருமானே, என்னையும் அப்படி ஆளக்கூடாதா? கங்கையை விட என் மனம் பொல்லாததா? சீரக்கூடிய பாம்பை விட நான் பொல்லாதவனா? மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா, பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். தெருளும் நான் மறை சேர், தெளிவு தரக்கூடிய நான்கு வேதங்களும் சேர்ந்திருக்கக்கூடிய திருப்பெருந்துறை. தெருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். செழுமையான மலர்கள் சூழ்ந்த குருந்த மரத்தின் கீழ் வீற்றிருக்கக்கூடிய அருளனே, அருள் புரியக்கூடிய பெருமானே, அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே.
திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானே, உன் மீது தீரா காதலனாகி அன்பு கொண்டு அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனேன் புனிதா பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அருளனே, அருள் புரியக்கூடிய பெருமானே, அருளது மேனியாகும் அறந்தனக்கு. சிவபெருமான் திருமேனியே அருள்தானே. எனவே நீ அருளன், அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. நிறைவாக பத்தாந்திருப்பாடல். திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தேன் ஆதரித்து அழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகு நெறியுதுகான் போதராய் என்றருளாயே. இறைவனே, என்ன பார்த்து இதுதான் கைலாசத்துக்கு போற பாதை, வா என்று அழைக்க மாட்டாயா என்று கேட்டது இந்த திருப்பாடல். நீ எங்கே இருந்தாய்? அன்றைக்கு எனக்கு அருள் செய்த பொழுது எம்பெருமானே நீ எங்கே இருந்தாய்? திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் இருந்தாய். திருந்திய நீண்ட சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் இருந்தாய். அங்கே எப்படி இருந்தாய்? செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு செழுமலர் மிக்க திருக்குருந்த மரத்தடியில் வீற்றிருந்தாய். திருந்திய அன்பின் பெருந்துறை பிள்ளை என்று மாணிக்க வாசகரை பேசுவார்கள். உலகுக்கே ஞான வழி காட்டிய திருத்தலம் திருப்பெருந்துறையில். பிறவிக் கடலில் கரை ஏற்றும் துறை திருப்பெருந்துறை. அதனாலே திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில். ஒரு ஆத்துல குளிக்க போற பொழுது படித்துறையில நின்னுதானே குளிக்கணும், அதானே பாதுகாப்பு. அது மாதிரி பிறவி அலை ஆற்றினில் நாம் தவிக்கும் பொழுது திருப்பெருந்துறை என்ற படித்துறை இருக்கிறது. அங்கே இறைவன் நமக்காக காத்திருக்கிறான்.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாரெண்ணி. தட்சிணாமூர்த்தி போலே அன்றைக்கு நீ கோலங்கொண்டிருந்தாய் எம்பெருமானே. அதை இன்றைக்கும் இந்த மனம் மறக்கவில்லை. ஏசரா நினைந்திட்டு, ஏசரான்னா பெற்றதை இழந்து வருந்துவது ஏசறுதல். இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு முன்பு பெற்று இழந்ததைப் போலல்லாமல் இப்பொழுது உன்னையே நினைக்கிறேன். எப்படி நினைக்கிறேன்? என்னுடைய எம்பிரான் என்று என்று நினைக்கிறேன். என்னுடைய பிரான். அது என்ன என்னுடைய பிரான்? என்ன சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு மட்டும்தான் சொந்தமா? நமக்கெல்லாம் சொந்தம் இல்லையா? அது உரிமை, சிறப்புரிமை. 1966 பழனி கலைக்கல்லூரியில ஒரு பேராசிரிய பதவிக்காக நான் விண்ணப்பித்திருந்தேன். என்னை அழைத்தார்கள். நேர்முகத் தேர்வு வந்தது. அங்கே பழனி ஆண்டவனுடைய தேவஸ்தானத்தைச் சேர்ந்த தலைவர் VVCR Murugesa Mudaliar. அவர் என்னுடைய விண்ணப்பத்தை முழுக்க படித்து பார்த்தார். நான் போனது காமர்ஸ் இன்டர்வியூவுக்கு. அவர் பூரா படிச்சு பார்த்தார். அதில் எனக்கு தமிழ் கவிதை எழுதத் தெரியும்னு எழுதியிருந்தேன். அதை பார்த்தார். உங்களுக்கு கவிதை எழுதத் தெரியுமா? தெரியும். எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா பாடுங்க அண்ணார். இவுக பழனி ஆண்டவன். இது எப்படி இருக்கு? பழனி ஆண்டவன் ஊர் உலகத்துக்கெல்லாம் சொந்தம். எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா பாடுங்கள். அங்கேயே அமர்ந்து அப்பொழுதே 4 வரியில் ஒரு வெண்பா எழுதி பழனி ஆண்டவனுடைய திருக்கருணையினாலே பழனி கல்லூரியில் வேலை பெற்றவன் நான். இது 1966. எங்க பழனி ஆண்டவன்? நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் முருகனை செட்டி மகனே, தங்க கட்டி மணியே என்று அழைப்பார்கள். இதெல்லாம் சிறப்பு உரிமை. மாணிக்க வாசகசாமி அது மாதிரி என்னுடைய எம்பிரான், அவன் என்னுடைய தலைவன், என்னுடைய எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்தடைத்தால், அருந்தவ காட்சி தரக்கூடியவனே உன்னை நினைத்து அன்புடன் அழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று, அலைகடல் பிறவிக்கடல், அலை வீசக்கூடிய பிறவிக் கடலிலே இருந்து எழுந்து என்னோடு சேரவா பொருந்தவா, என்னோடு சேரவா, கையிலை புகு நெறி இதுகான், திருக்கயிலைக்கு வழி இதுதான், வருவாய் போதராய் என்று அருளாயே. கைலாசத்துக்கு போகணுமா? கைலாசத்தை பார்க்கணுமா? இந்த பாடலை சொல்ல வேண்டும்.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்து அழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்றருளாயே. அலைகடல்னா பிறவி பெருங்கடல், ஆறுகளெல்லாம் கடலைச் சேரும், அருந்தவமெல்லாம் பெருமானே உன்னைச் சேரும். நீ அலைகடலுக்கு நடுவிலே நின்று என்னை பொருந்தவா, என்னோடு சேரவா, கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்றருளாயே. இந்த திருப்பாடலை படித்தால் கைலாச காட்சி நமக்கும் கிடைக்கும். திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்தடைத்தால் அலை கடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்று அருளாயே. இது 10ஆம் திருப்பாடல்.